சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னிலிருந்து நாம மார்கழி மாதம் 30 நாளும் ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை அப்படிங்கிற பாசுரத்தை பஜனை பாடல் வடிவில் பாடி நம்மளுடைய சுவாச மண்டலத்தை முழுமையாக இயங்க வைக்க போகிறோம். இந்த பாடல்களை நாம் எப்படி பாடணும்னா பஜனை பாடல் வடிவில் பாடணும். அதாவது ஒரு வரியை நாம் பாடி முடித்த உடனே ஒரு இடைவெளி வரும். அந்த இடைவெளியில் நீங்கள் அந்த வரியை திரும்ப பாடணும். திரும்ப நீங்கள் அந்த வரியை பாடி முடித்த உடனே ஒரு இடைவெளியை நீங்கள் விடணும். அந்த நேரத்தில் இரண்டாவது வரியை நான் பாட ஆரம்பிப்பேன். இரண்டாவது வரியை நான் பாடி முடித்த உடனேயே ஒரு இடைவெளி வரும். அந்த இடைவெளியில் நீங்கள் இரண்டாவது வரியை பாடணும். இந்த மாதிரி தான் இந்த பாடலை பாடணும். இதுக்கு 2 பேர் வேணும் கண்டிப்பாக. இப்படி 2 பேர் இல்லாத போது தான் இந்த பாடல்கள்லாம் பாடும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வரியை அந்த பாடகர் பாடின உடனே அந்த வரியவே அந்த பின்னால் இருக்கக்கூடிய இசையமைப்பாளர்கள் அவங்க பாடுவாங்க. திரும்ப அவங்க அந்த வரியை பாடி முடித்த உடனே ரெண்டாவது வரியை பாடகர் பாடுவார். இது மாதிரி தான் இது அமைஞ்சது. இந்த இசையமைப்பாளர்கள் சரியாக அமையாத போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாடகர்கள் ஒரே வரியை ரெண்டு ரெண்டு தடவை பாடுற மாதிரி வடிவமைச்சுட்டாங்க. இந்த சூட்சுமத்தெல்லாம் நாம் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு வரியை நீங்கள் பாடும்போது என்ன ஆகும்னா, உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய கரியமில வாயு முழுமையாக வெளியேறும். அந்த வரியை பாடி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு இடைவெளி எடுக்கும்போது அதிக அளவு பிராணசக்தி உள்ளே செல்லும். இதுதான் இதனுடைய சூட்சுமம். இந்த சூட்சுமத்தை புரிஞ்சுட்ட நாம இன்னிலிருந்து 30 நாளும் தொடர்ந்து ஆண்டாள் அவர்கள் அருளிய அந்த திருப்பாவை அப்படிங்கிற பாசுரத்தை பாட ஆரம்பிப்போம். இப்பொழுது நாம் முதல் பாசுரத்தை பாடுவோம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர்! போதுமினோ நேரிழையீர்! சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான், நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய்.
இந்த திருப்பாவையின் முதல் பாசுரமானது 2 நிமிடம் 22 வினாடிக்கு 16 சுவாசம் என்ற வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பொதுவாக ஒரு மனிதன் அமர்ந்திருக்கும் நிலையில் ஒரு நிமிடத்திற்கு 15 சுவாசத்திலிருந்து 20 சுவாசம் வரை எடுத்துக்கொள்வான். ஆனால் இந்த பஜனை பாடல் வடிவில் இந்த பாசுரங்களை நாம் பாடும்போது 2.5 நிமிடத்திற்கே 16 சுவாசம்தான் நடந்துள்ளது. அதாவது ஆழ்ந்த உட்சுவாசம், ஆழ்ந்த வெளிச்சுவாசம் நடந்துள்ளது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்ட நாம் இன்று முதல் இதே முறையில் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாடல்களை பாடி நம் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். நாளை இரண்டாவது பாசுரத்தில் சந்திப்போம். சந்தோஷம்.